ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கு சில தகவல்கள். சவுதி அரேபியாவில் நடந்த சில சம்பவங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் இப்போ ரீசெண்டாக ஒரு புதிய விதியை வந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது நிறைய தனியார் நிறுவனங்கள் வந்து சவுதி அரேபியாவில் வந்து இருக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் வேலை பார்க்கும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக தனியார் நிறுவனங்களில் வந்து நிறைய நாடுகளிலிருந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு தொழிலாளர்கள் அதிக அளவில் வந்து புதிதாகவும் வர்றாங்க. ஆல்ரெடி வேலை வந்து அதாவது பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முறையான பயிற்சி வந்து வழங்க வேண்டும். இப்போ ஒரு வேலை தெரியாத வேலையை வந்து அவங்கக்கிட்ட வந்து பயிற்சி இல்லாமலாம் வந்து செய்யக்கூடாது. அவங்களுக்கு அந்த வேலை வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த வேலையை வந்து பணி அமர்த்தணும். அந்த வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு உரிய பயிற்சி வந்து கொடுக்கணும், அதை வந்து உறுதி செய்யணும் அப்படின்றது தான் வந்து சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இப்போ ஒரு தொழிலாளருக்கு தெரியாத வேலையை வந்து வழங்கி அதன் மூலமாக அந்த தொழிலாளர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கான இழப்பீடு தொகைகள் எல்லாமே வந்து அந்த நிறுவனம் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் நிறுவனங்களுக்கு இந்த புதுப்பிப்பை வழங்கியிருக்கிறாங்க. 50 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்களை பணியமர்த்தும் நிறுவனங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த கிவா தளத்தின் மூலமாக பயிற்சி தரவை, அதாவது அவங்க வந்து அளிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து இருக்குது. தனியார் துறை நிறுவனங்களுடைய பயிற்சி திட்டங்களை மேம்படுத்த இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலாளர்களுக்கு என்னென்ன பயிற்சி வந்து கொடுக்கப்பட்டது, அதே மாதிரி அந்த பயிற்சி நேரம், தொடர்புடைய தகவல்கள் எல்லாமே வந்து வழங்க வேண்டும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. அதாவது தொழிலாளர்களுக்கு வந்து திறமையான பயிற்சியை வந்து ஒரு நிறுவனம் வழங்க வேண்டும் அப்படின்றது தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக செல்ல இருந்த மங்களூர் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சவுதி அரேபியாவிற்கு புறப்பட இருந்த ஒரு விமான தொழில்நுட்ப கோளாறு காரணமாக, அதாவது நைட்டு புறப்பட வேண்டியிருந்த விமானம் வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அன்றைக்கி நைட்டு புறப்பட முடியாது, காலையில் தான் வந்து புறப்படணும்னு சொல்லிட்டாங்க. இதனால் பயணிகள் வந்து சிரமத்தில் வந்து இருந்தாங்க. அதனால் அந்த பயணிகளுக்கு 2 ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வந்து வீட்டுக்கு போகணுன்னா போயிட்டு மறுநாள் காலையில் வரலாம், இல்லைன்னா வந்து விமான நிலையத்தில், அதாவது அந்த விமான நிறுவனம் சார்பாக ஹோட்டல் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேயும் தங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி விமானங்கள்லாம் வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து ரீசெண்டாக அதாவது சவுதி அரேபியாவில் இருந்து, அதாவது ரியாத்தில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்த மும்பை வழியாக டெல்லி வந்த ஒரு நபர் வந்து 23 வயது இளைஞர் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. தங்கம் கடத்திய குற்றச்சாட்டுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதாவது 28 ஜனவரி 2025 அன்று இந்த சம்பவம் நடந்திருக்கு. இவர் வந்து 175 கிராம் தங்க கம்பிகளை வந்து நூதன முறையில் வந்து சாதுரியமாக கடத்தி தங்கத்தை மறைத்து எடுத்து வைத்திருக்கிறாரு. ஸோ இந்த குற்றவாளி ஆக கருதப்பட்ட அவரை விசாரணை செய்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஸோ இந்த நபரை வந்து நூதன முறையில் தங்கத்தை வந்து கடத்தி வந்த காரணத்தினால, விமானத்தில் புதிய தொழில்நுட்பம் பொருத்தப்பட்டுள்ள காரணத்தினால் அந்த புதிய தொழில்நுட்பம் மூலமாக அந்த குற்றவாளியை அதிகாரிகள் வந்து கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் அப்படின்ற ஒரு தகவல். இந்த மாதிரி வெளிநாடுகளிலிருந்து தங்கம் கடத்துதல் தொடர்ந்து வந்து நடைபெற்று வருவதாக செய்திகள் வந்து வந்த வண்ணம் தான் இருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல். சவுதி அரேபியாவில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே வந்து தொழிலாளர் சட்டம், அதே மாதிரி எல்லை பாதுகாப்பு விதிமுறை, குடியுரிமை போன்ற சட்ட விதிமுறைகளை மீறியதற்காக 22,000 வெளிநாட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர் என்ற ஒரு தகவல்.